சென்னையில Pakistan க்கு சொந்தமான நிலம் இருக்கா? எங்க இருக்கு அப்படின்றத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சென்னை பெரம்பூர்ல இருக்கும் அம்பேத்கர் நகர் பல ஆண்டுகளா மக்கள் வசித்து வரும் ஒரு பகுதியா இருந்துட்டு வருது. இந்த பகுதியை சுற்றியும் எல்லா சாலைகளும் சிமெண்ட் சாலைகளா அமைக்கப்பட்டிருக்கும். ஆனா அந்த அம்பேத்கர் நகர் தொடக்கத்துல இருந்து மண் சாலை வந்து காணப்படும். இங்க சுமார் இருநூத்தி எண்பது குடும்பங்கள் ஐம்பது வருஷத்துக்கும் மேலா வசித்து வராங்க. முன்னொரு காலத்துல இந்த பகுதியில ஒரு லெதர் ஃபேக்டரி இருந்து வந்தது. ஆட்டுத்தோல் மற்றும் ரோமங்களை பிரித்த ஆடை மற்றும் காலணிகளை தயாரிக்கும் ஏற்றுமதி செய்யும் நிறுவனமா இது இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுகள்ல இது மூடப்பட்டுச்சு. அப்போ அங்க வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது தொழிலாளர்கள் தங்குவதற்காக இந்த நிலம் வந்து வழங்கப்பட்டுச்சு. இந்தியா சுதந்திரமடைந்த பின் லெதர் ஃபேக்டரி உரிமையாளர்கள் பாகிஸ்தான் அல்லது பங்களாதேஷ் சென்றதுனால இந்த நிலம் எனிமி லேண்ட் அப்படின்னு கருதப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல தாஷ்கண்ட் ஒப்பந்தத்தின் மூலம் பாகிஸ்தான் சென்றவர்களுடைய சொத்துக்கள் மற்றும் இந்தியா வந்தவர்களுடைய சொத்துக்கள் உரிமையாளர்கள் கிட்ட ஒப்படைக்க தீர்மானிக்கப்பட்டுச்சு. ஆனா இந்த நிலத்தை யாரும் விற்காததுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு அரசு எனிமி ப்ராப்பர்ட்டி ஆக்ட் அப்படின்ற சட்டத்தை கொண்டு வந்து இதை அரசினுடைய கட்டுப்பாட்டின் கீழே வச்சாங்க. இப்படிப்பட்ட நிலங்களுக்கு பட்டா, மின்சாரம், குடிநீர் போன்ற அடிப்படை வசதிகள் வந்து வழங்கப்படாது அப்படின்னு அறிவிச்சாங்க. இதனால அம்பேத்கர் நகர்ல அடிப்படை வசதிகள் இன்றியே மக்கள் வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு Pakistan ல குடியேறிய முன்னாள் உரிமையாளர்கள் வாரிசுகள் இந்த நிலத்தை மீட்டு தருமாறு வழக்கு வந்து தொடர்ந்தாங்க. அதன் அடிப்படையில இங்க வசிக்கும் மக்கள் இடம் காலி செய்யணும்னு நோட்டீஸ் வழங்கப்பட்டுச்சு. மத்திய அரசினுடைய சட்ட திருத்தத்தின்படி மும்பையில உள்ள Custodian of Enemy Property of India அலுவலகத்துல தேவையான ஆவணங்களை சமர்ப்பிச்சு உரிமையாளர்களுடைய ஒப்பந்தத்தோட மீட்டெடுத்துக்கலாம் அப்படின்ற நடைமுறை வந்து மேற்கொள்ளப்பட்டு வந்து.